வேலும் மயிலும் சேவலும் துணை. கதிர்காமம் திருப்புகழ். கடகட கருவிகள் தபவயிரதிர்கதிர் காமத்தரங்கம் மலைவீரா கனகத நககுலி புணரித குணகுண காமத்தனஞ்சம் புயனோடே. வடசிகரகிரத விடுபட நடமிடு மாவீர் புகுந்தந்தவழாது வழி வழி தமரென வழிபடுகிலனென வாவிக்கினம் ஒன்றிடுமோதான். அடவி இருடிய பினவ குமரியடிமையாய புனஞ்சென்றயர்வோனே. அயிலவ சமுடன தத திரி தருகவி ஆழப் புனங்கொண்டருள்வோனே. இடமொரு மரகத மயில் மிசை வடிவுள ஏழை கிடங்கண்டவர் வாழ்வே. இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே. இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை.